Mangala Prathyangara Devi ஆலயத்திலிருந்து பிரத்யங்கரா தேவி உபாசகராக இருந்து இந்த இடத்துல அம்மாவுடைய மகிமைகள் நிறைய நிறைய சொல்லலாம். ஒரு திருநீர், இந்த திருநீர் கூட நேரில் வரவங்களுக்கு குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கே போக மாட்டேங்கிறாங்க. காலேஜ் படிக்கிறவங்க பார்த்திங்கன்னா ஒரு டாக்டர் படிக்கிறவங்க கூட பயந்துட்டு போக மாட்டேங்கிறாங்க, பயமாக இருக்குது. இரவு நேரம் தூங்க மாட்டேங்கிறாங்க, ஒழுங்காக சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் படிக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாத்துலேயுமே ஒரு பயம். அதுக்கும் இந்த விபூதியை, இந்த நீர், திருநீர் சொல்லுவாங்க இல்லையா, மந்திரமாவது நீர், தந்திரமாவது நீர். அந்த நீர் வந்து பார்த்திங்கன்னா ஓம் சிவாய நமக அப்படின்னு சொல்லி இந்த விபூதியை மந்திரங்கள் சொல்லி உபாசனம் பண்ணாவே சித்திகள் ஆகும். ஒரு ஆடு மாட்டுக்கு பட்டால் கூட எழுந்துக்கும், விஷக்கடிகள் இறங்கும். அது மட்டும் இல்லாமல் குழந்தைங்க சுறுசுறுப்பாக இருப்பாங்க, நல்லா படிப்பாங்க. அதிகாலையில் நேரமாக எழுவாங்க, அதிகாலையில் நேரமாக எழுந்துக்குவாங்க. அப்போ இந்த விபூதி வந்து படுக்கைக்குள்ளே இட்டுக்கணும். அதே மாதிரி பேய் பிசாசுகள் கெட்ட சக்திகள்லாம் வந்து கிட்ட அண்டாது. என்கிட்ட மை இல்லை, மந்திரம் இல்லை. ஐயாவோட என் அப்பனோட ஈசனோட விபூதி தான், திருநீர் தான். அந்த திருநீர் வந்து பார்த்திங்கன்னா சொல்லுவாங்க, எனக்கு இந்த உத்ராட்சை, கபாலம், நிறையா மணிகள் இதெல்லாம் எனக்கு அணிவது எனக்கு என்னுடைய மனசில் அந்த அம்மா எனக்கு உத்தரவு கொடுக்கல. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு இந்த திருநீர் ரொம்ப எனக்கு பிடிக்கும். உடம்பெல்லாம் பூசிக்கணும்னு தோணும். டெய்லி நெத்தியில் விபூதியெல்லாம் இருக்க முடியாது. ஏன் அப்படின்னா ரெண்டு விஷயம் சொல்லலாம். எனக்கே உடல்நிலை பாதிப்பாக இருந்தாலும் சரி, தினமும் தலை குளிப்பேன், தினம் தினம் தலை குளிப்பேன். இந்த மார்கழி மாதத்தில் மட்டுமல்ல, என்னைக்கு நான் சிறுவயதுலேருந்து ஆன்மீகத்துக்கு வந்தனோ டெய்லியுமே தலை குளிச்சுட்ருக்கேன். அப்போ இந்த சளி, காய்ச்சல், இருமல் இதுக்கெல்லாம் நான் ஆஸ்பத்திரிக்கே நான் போனதில்லை, மருத்துவத்தை நாடுவது இல்லை. இந்த விபூதி எடுத்து நெத்தியில் பூசிக்குவேன், ஒரு ஸ்டிக் எடுத்து வாயில் சாப்பிட்டுக்குவேன். இந்த விபூதி தான் எனக்கு மருந்தே. இந்த மனம், அந்த வாசம் எனக்கு முகர்ந்தாலே இருமெல்லாம் தானாக போயிடும், சளியெல்லாம் தானாக போயிடும். எதனால் சொல்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தைலம் பூசினா தைலம் தான். எனக்கு டீ குடிக்கணும் அப்போ தலைவலி நிற்கும்னு சொல்லுவாங்க பாருங்கள். தைலம் பூசினா தலைவலி நிற்கும்னு சொல்லுவாங்க. எனக்கு இந்த திருநீரை பூசினால் எனக்கு தலைவலி நிற்கும், காய்ச்சல் சளி எல்லாமே போயிடும். அதில் கூட வந்து பார்த்திங்கன்னா இறைவனோட மந்திரங்கள் உபாசை சொல்லி மந்திரிப்பது. இந்த மந்திரிப்பு பார்த்திங்கன்னா வேப்பிலையில் மந்திரிப்பது, திருநீரில் மந்திரிப்பது இங்கே சிறப்பு. இந்த ஆலயத்தில் நிறையா பேர் கிராமத்துல இருந்து பார்த்திங்கன்னா ஆடுங்களுக்கு மாடுங்களுக்கு மந்திரிச்சிட்டு போவாங்க. பிறந்த குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, பயந்தவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த விபூதி விசக்கடிக்கு இந்த திருநூறு வந்து ரொம்ப நமக்கு பயன்படுது. இன்னொரு விஷயம் நான் சொல்லுவேன், தன்னடக்கமும் உண்டாகும். இந்த விபூதி இந்த நேர பூசுறவங்க பார்த்தீங்கன்னா மனசோட பயம் இருக்கும். என்ன பயம் இருக்குன்னா, இந்த பிடி சாம்பல் தான் நம்ம ஆக போகிறோம். கடைசியில் என்ன ஆக போகிறோம்? எவ்வளோ சொத்து கோடி சொத்து இருந்தாலும் தெருக்கோடிக்கு வராது. கோடி சொத்துக்கள் இருந்தாலும் தெருக்கோடிக்கு கூட வராது. நம்ம வந்து உடம்பு அந்த பஸ்வம் தான், இந்த விபூதி தான். அதுதான் இறைவன் இந்த நெற்றியில் விபூதியை பூசுன்னு சொல்லிட்டான். தினம் தினம் பூசக்குள்ள நமக்கு எடுக்குள்ளேயே நினைக்கணும், நம்ம இதுதான் ஆக போகிறோம் கடைசியில் அப்படின்னு நினைக்குள்ளேயே பயம் வரும். அதனால் ஆசைகள் அடுத்தவங்களை ஏமாற்றணும், பொய் சொல்லணும், புரியுங்களா? இது மாதிரியெல்லாம் இல்லாமல், போலியான வாழ்க்கை இல்லாமல் உண்மையாக சாமிக்கிட்டேயாவது வாழணும். நான் என்ன சொல்கிறேன், மனிதன்கிட்ட பொய் சொல்லலாம், நம்ம மனசாட்சிக்கு பொய் சொல்ல முடியாது. மனசாட்சிக்கு அவங்களுக்கும் ஒரு மனசுன்னு இருக்குது. அந்த மனசை வந்து தூங்கும் போதோ இல்லை தனிமையாக இருக்கும்போதோ கேளுங்க. நம்ம வந்து ஆடம்பரமாக வாழ்கிறோமா, அது மட்டும் இல்லை உலகுக்காக வாழ்கிறோமா, ஊருக்காக வாழ்கிறோமா? நான் இந்த வீடியோ கூட சரி, யூடியூப்பே கூட சரி, நான் ஆரம்பிச்சிருந்தா எப்போயும் ஆரம்பிச்சிருக்கலாம். ஏன்னா நான் ஆன்மீகத்துக்கு வந்து 30 ஆண்டுகள் ஆச்சு. எனக்கு இந்த யூடியூப்பே ஆரம்பிக்க எனக்கு பிடிக்கல. இப்போ கூட எனக்கு பிடிக்கல. இந்த யூடியூப் எனக்கு ஆரம்பிக்க எனக்கு பிடிக்கவே இல்லை. இந்த வந்து மக்களுக்கு காட்டணும்னு எனக்கு அவசியம் இல்லை. போ, நமக்கு வர பக்தர்கள் போதும். நேரடியாக வராங்களா, கேட்குறாங்களா, கேட்டு பயனடைகிறாங்களா, அது போதும். என்கிட்ட மை இல்லை, மந்திரம் இல்லை, தந்திரம் இல்லை, வித்தை காமிச்சு நான் பிழைக்கணும்னு எனக்கு அவசியமே இல்லை. வித்தைகள் காமிச்சு, ஏன்னா எனக்கு அம்மா வந்து முழுமையாக என் மனசுல தெளிவாக இருக்கா. தெளிவான ஒரு பாதையை எனக்கு காமிச்சிருக்கிறா. யாருக்கும் நான் பயப்படணும்னு அவசியம் இல்லை. அது மாதிரி நான் சுடுகாட்டில் போய் மந்திரம் பண்ணணும், காட்டுக்குள்ளே மந்திரம் பண்ணலாம் இல்லை. எனக்கு அம்மாவுடைய ஆலயம் தான் எனக்கு வீடு. இந்த ஆலயத்தில் நான் உட்காந்து அது பேயாக இருக்கட்டும், பிசாசாக இருக்கட்டும், காட்டேரியாக இருக்கட்டும், குட்டிச்சாத்தனாக இருக்கட்டும், எனக்கு எந்த ஒரு ஆயுதமும் தேவையில்லை. ஏன்னா ஆயுதம் வந்து பயந்தவனுக்கு தான் தேவை. கடப்பாரை இருக்கிறேன், கம்பி எடுக்கிறேன், அருவா இருக்கிறேன், விச்சர் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆனால் பிரத்யங்கரா தேவிக்கு வந்து அவருடைய கை விரல்கள் நகங்களே அவளுக்கு ஆயுதங்கள். அதனால் அவளோட சக்தி அங்கே உள்ளறக்குள்ள நான் ஜுவாலை நெருப்புங்கிற மாதிரி அக்னி மாதிரி 1000 ஆழம் பலம் இருக்கும்போது 50 பேர் கூட நான் ஓட்டுவேன். தனிப்பட்ட ஒரு பெண்ணாக இருந்து, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், எப்படியாப்பட்ட பலசாலியாக வந்தாலும் நேருக்கு நேர் நான் மோதுவேன். ஏன்னா அந்த சக்தி எனக்கு வந்து நான் அது வந்து சாதாரண மனிதனாக இந்த பெண்ணாக இருந்து நான் செய்ய முடியாது. பிரத்யங்கரா தேவி அதனுடைய அருள் எனக்கு உள்ளே போனால் எனக்கு 1000 ஆள் பலம் வந்துடும். அப்போ வந்து நான் மனிதனாக இருக்க மாட்டேன், மிருகமாகவே மாறிடுவேன். அப்போ எந்த கெட்ட சக்தி தீய சக்தி அதை அழிக்கிறதுக்கு அம்மா வந்து கை வச்சு அந்த பிரச்சனையை ஓட்டிடுவா, கையில் தான் ஓட்டுவாள். அதனால் மக்கள் இந்த பார்க்குறவங்க வந்து ஆட்டு மந்தியாக இருக்காதீங்க தயவுசெய்து. ஆட்டு மந்தியாக சொல்லி நான் ஒரு யாரையும் புண்படுற மாதிரிலாம் சொல்லலை. அது ஜாதகங்களாக இருக்கட்டும், இல்லை ஒரு அருவாக்கு சொல்கிறவங்களா இருக்கட்டும், அவங்க பிழப்புக்காக செய்கிறாங்க. எனக்கெல்லாம் அப்படி கிடையாது. என்னோடய காலம் எப்படின்னு பார்த்தீங்கன்னா இறைவனுக்கு மட்டும்தான். எனக்கெல்லாம் இன்னொரு விஷயம் சொல்ல போனால் அம்மாவை கேட்பேன், ஆலயம் வந்து அமைதியாகவே வரட்டும், மக்கள் கம்மியாகவே வரட்டும், உனக்கு எனக்கு உறவு வந்து இன்னும் அதிகரிக்கும். அதே கூட்டம் அதிகமாகச்சுன்னா உனக்கும் எனக்கும் உறவுகள் கம்மியாக போயிடும்மா. அது மாதிரிலாம் அம்மாட்ட நான் பேசுவேன். இந்த அமைதியான வாழ்க்கைக்கு பாருங்க, சந்தோஷமாக இருக்குது. போதும் அளவுக்கு பணம் வருகின்ற பக்தர்கள் அளவாக வர்றாங்க. அது மட்டும் இல்லாத கூச்சமில்லாத இந்த கிராமத்தில் காட்டில் அமைதியாக நான் வாழ்ந்துட்டுருக்கேன். அதனால் எனக்குலாம் எந்த ஒரு குறையுமே இல்லை. என்னோடய குழந்தைங்கனாலையும் என்னோடய பிள்ளைங்கனாலையும் எல்லா கடமையும் எனக்கு முடிஞ்சுது. எனக்கு 2 பொண்ணு தான், அவங்கவுங்க செட்டில் ஆகிட்டாங்க, வாழ்க்கையில் செட்டில் பண்ணி கொடுத்துட்டேன், கடமையை செஞ்சுட்டேன். எனக்கு இனிமேல் என்ன பயன்னா, எனக்கு 3வது என் பொண்ணு, பொண்ணுக்கு பொண்ணாகவும் தாய்க்கு தாயாகவும் இவளுக்கு நான் திருப்பணி செஞ்சாவே போதும். வருகின்ற பணம் வந்து இவளுக்கு வந்து திருப்பணி செய்யதான். அவளுக்கு விளக்கு போடணும், பூஜை பண்ணணும், அன்னதானம் போடணும், வருகின்ற பக்தர்களுக்கெல்லாம் அவங்களுக்கு தங்குற வசதி பண்ணணும், இதுதான் நினைக்கணும் ஒழிய வேறு எனக்கு வந்து சிந்தனைலாம் எனக்கு வேறு எதுவுமே கிடையாது. ஏன்னா வாழ்க்கையில எல்லாம் தெரிஞ்சுக்குங்க, ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்குங்க. தாய் தந்தை புரிஞ்சுக்கணும். 10 கோடி இல்லை, 50 ஏக்கரா 100 ஏக்கரா வச்சுருந்தாலும் நமக்கு நம்ம பிள்ளைங்க வந்து செலவெல்லாம் வைக்காது. ஐயோ எங்கள் அம்மா வந்து எங்கள் அப்பா வந்து சம்பாரித்து ஒரு 100 ஏக்கரா வச்சுருக்காங்க, அவங்களுக்கு ஒரு செலவு ஒன்று வைக்கலாம் அப்படி ஏதோ ஒருத்தர் வைக்கிறாங்க சிலை. ஏன்னா அரசியல்வாதிகள் வைக்கிறாங்க சிலை. ஆனால் குடும்பத்தில் சம்பாதிச்சிருக்கவங்க சாதாரண மனிதனுக்கு யாரும் செலவு வைக்கிறது இல்லை. எத்தனை கோடி சம்பாதிச்சாலும் பிள்ளைங்க இன்னும் செஞ்சு சம்பாதிக்கலாமே, இந்த 10 ஏக்கரா வாங்கினாரு எங்கள் அப்பா எங்கள் அம்மா, இன்னொரு 10 ஏக்கரா வாங்கிக்கலாம், கம்மியாக வாங்கிட்டாங்கல்ல அப்படின்னு தோணும் மொழிய. ஆனால் ஆண்டனுடைய இந்த சேவை, வருகின்ற மக்களுக்கு தர சேவை என்றைக்குமே இது அழியாது, ஆலயமும் அழியாது. இதுக்கு செய்கின்ற பணியும் அது செய்கிற ஒரு காணிக்கையும் அம்மாவுக்கு செய்கிற ஒரு ஆலயம் ஏற்றுவது தொண்டு செய்வது, இதில் போடுற காலம் பார்த்திங்கன்னா நம்ம 7 தலைமுறை இல்லை, பல ஜென்மங்களுக்கு புண்ணியமும் சேரும். அதுவும் இல்லாத நம்ம பேரும் நிலைக்கும். அதுதான் வந்து விரும்பணும் ஒழிய மற்றபடியெல்லாம் எதுவும் கிடையாது. ஆனால் வர பக்தர்களுக்கு சொல்கிற விஷயம் என்னென்னா, அதுமாதிரி வீடியோ பார்க்குற பக்தர்களுக்கும் சொல்லிட்டேன், இந்த வீடியோ பார்க்குறவங்க தயவுசெய்து நல்லா ஆலயங்களுக்கு போங்க, வேள்வியில் கலந்துக்குங்க, ஆண்டவனை நம்புங்க. ஒரு சிவனாக இருக்கட்டும், பெருமாளாக இருக்கட்டும், எந்த தெய்வத்தை வழிபடுறீங்களோ அவங்க வழிபடுங்க. ஆனால் இப்போ கலியுகத்தில் பார்த்தீங்கன்னா மறைமுகமான எதிர்ப்பு ஒன்று கட்டாயம் இருக்குது. செய்வன் இருக்கா? இருக்குது. ஏவல் இருக்கா? இருக்குது. சூது இருக்கா? சூது இருக்குது. சூழ்ச்சி இருக்கா? சூழ்ச்சி இருக்குது. எப்போ ஒருத்தர் குழியில் விழுவான், எப்போ கள்ளத்துக்கு போகலான்னு இருக்கானுங்க. அப்படி இருக்கக்குள்ள நான் பெருசாகணும், நீ பெருசாகணும், நான் முன்னேறணும், நீ முன்னேறணும், நான் ஒரு விஐபி ஆகணும், நான் இப்போ திடீர்னு பணக்காரன் ஆகணும், பல கோடி தேதி ஆகணும் அப்படின்னு பிரச்சனையில் யாரையுமே அழிக்க துணிவாங்க. அது ஒரு குரூப்பு இருக்குது. அப்போ அது நமக்கு தேவையில்லை, அதை பற்றி பேச வேண்டாம். ஆனால் ஆண்டவனோட உண்மையான தெய்வங்கள் நான் சொல்லுவேன், அம்மாட்ட நான் வேண்டது தான். பல மிருகங்கள் சுற்றுது, காட்டில் இருக்கிற மிருகம்லாம் இப்போ கம்மியாக அடங்கிருச்சு. ஆனால் பல மிருகங்கள் ஊருக்குள்ளே சுற்றிட்டு இருக்குது. அந்த மிருகத்தை அழிக்கிறதுக்கு உன்னால் தான் முடியும். நீ தான் மிருகம், சிங்கம், சிங்க ரூபிணி அதுதான் இருக்கிற. நீ மனுஷியாக இருந்தீன்னா இவங்கெல்லாம் அழிக்க முடியாது. அந்த மனிதனுடைய மிருகத்துக்கு நீ மிருகமாக இருந்து அழிக்கணும். ஏன்னா இது எதுக்காக சொல்கிறோம் அப்படின்னா, பொதுவான பிரச்சனை பார்த்தீங்கன்னா பாலியல் கொடுமை, குழந்தைங்களை கொடுமைப்படுத்துறது. பாலியல் கொடுமைனா சாதாரண சின்ன வயசு குழந்தைங்கள்லாம் கொடுமைப்படுத்த பண்ணுறாங்க. அவனுங்களாம் ஒரு தாய் வயிற்றுல பிறந்தாங்களோ இல்லை மிருக வயிற்றுல, மிருகம் கூட சொல்லக்கூடாது, மிருகமெல்லாம் இப்போ அமைதியாயிருச்சு, மிருகமெல்லாம் எவ்வளோ திருந்திருச்சு. அப்படி அந்த ஒரு ஈரத்தனமான காரியங்கள், பாலியல் கொடுமை பண்ணுறது, அடுத்தவங்களை துன்புறுத்துறது, தவறான ஒருத்தரை வந்து சித்திரவதைப்படுத்துறது, செய்வனை பண்ணுறது, கைகாவரா பண்ணுறது, அதில் அப்புறம் பணம் சம்பாதிக்கிறான் பார்த்தீங்கன்னா அவன் கடவுளுக்கு நிகர் அவன் கிடையவே கிடையாது. கடவுளுக்கு நிகரே அவன் கிடையாது. மந்திரவாதி வந்து மாந்திரிகன் அவனை பார்க்குறேன், தீக்கிறேன், ஒழிச்சு போடுவேன் அப்படின்னு சொல்லலாம். அவன்லாம் ஒரு மனிதனே கிடையாது, அவனும் ஒரு மிருகம்தான். அந்த மிருகத்தை அழிக்கிறதுக்கு இந்த பிரத்யங்கரா தேவினால தான் முடியும். நான் சேலஞ்ச் சொல்லுவேன், இந்த பிரத்யங்கரா தேவினால தான் ஒவ்வொரு மிருகத்தையும் அழிக்க முடியும். இந்த சேவனை பண்ணுறவனா, மாந்திரிகம் பண்ணுறவனா நல்ல முறையில் சம்பாதிக்கணும். காசு சம்பாதிச்சாலும் ஒருத்தரை சுத்தராப்படுத்தி அவங்கள வந்து சுத்தராப்படுத்தி அந்த காசை நம்ம வாங்கி நம்ம திங்கிறதோட உண்மையாலுமே சொல்லலாம், அதுக்கு பதிலாக வேறு ஏதாவது திங்கலாம். புரியுதுங்களா? நல்லா நம்ம வந்து உப்பு போட்டு சாப்பிட்றோம், வாய்க்கு ருசியாக சாப்பிட்றது வந்து மனித பிறவி. ஆனால் மிருகம் கிடையாது. நம்ம எது போட்டாலும் மிருகம் புல்லும் திங்கும், பூடும் திங்கும், எல்லாம் திங்குது. ஆனால் அந்த மிருகம் கூட பார்த்தீங்கன்னா கெட்டதை வந்து திங்காது, வாடையை திங்காது, செத்ததை திங்காது. புரியுதுங்களா? அதனால் மனிதன் வந்து என்ன பண்ணுறவன், செத்ததை திங்கிறவன். ஆனால் அந்த செத்ததை தின்னாலும் அது வந்து ஒரு ஆடை திங்கிறான், கோழி திங்கிறான், அது வேற. ஆனால் மனுஷனே மனுஷன் திங்கிறான், மனுஷனே கொன்னா கூட பரவாயில்ல, அழிக்கிறான். செய்வினால் அழிக்கிறான், எவரால் அழிக்கிறான், சுழித்தால் அழிக்கிறான், அவன் பின்னோக்கி அடிக்கிறான், முதுகுல தாக்குறான். நேருக்கு நேர் தாக்கினா சமாளிச்சிருவான், முதுகுல தாக்கினா என்ன பண்ண முடியும்? அப்போ கண்ணுக்கு தெரியாத ஏவல் பில்லி சூனியத்தை தான் சொல்கிறது. இந்த மாந்திர பண்ணுறவன், மந்திரம் பண்ணுறவன், தந்திரம் பண்ணுறவன் எல்லாமே பணம் சம்பாதிக்கிறவன், குறிக்கோளை சம்பாதிக்கிறவங்கெல்லாம் கட்டாயம் இறைவன் ஒருவன் இருந்தால், அந்த பாய்க்கின்ற அந்த பரமேஸ்வரன் ஈஸ்வரன் இருந்தாலும் சரி, அந்த காளி அவங்க கும்பிட்ற காளியாக கூட இருக்கட்டும், வதம் செய்வான். என்ன சொல்லுவாங்க இல்லையா, யாராக இருந்தாலும் சரி, செய்வன சந்திரம் மந்திரமெல்லாம் ஊசி மேலே நின்று செய்கிற மாதிரி தான். அந்த ஊசி என்னைக்குனாலும் என்ன பண்ணும், அவங்களே குத்தும். எவன் செய்கின்றானோ அவனே திருப்பி குத்துவா.
ம்.
அவன் பண்ணுற செய்வனா, அவன் பண்ணுற ஏவலை திருப்பி அவன் என்ன பண்ணுவா, புடிங்க அவனுக்கு விடுவா பிரத்திங்கா தேவி. அதனால் மக்கள் வந்து ஆட்டு மந்தையாக இருக்காதீங்க. சாமியாடி சொல்கிறாங்கன்னு சொல்லிட்டு நிறைய மனசுக்கு வந்ததெல்லாம் சொல்கிறாங்க, மனசுக்கு வந்ததெல்லாம் பேசுகிறாங்க. ஒரு குடும்ப வாழ்க்கைக்கு ஒரு டாப்பிக்கே இல்லை. குடும்பத்தில் ஒன்று கேட்க போகிறதா ஒன்று இருக்கும், சொல்கிறதா ஒன்று இருக்கும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா பல பேரை வச்சுக்கிட்டு ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு டாய்ங்கிறது டூங்கிறது கத்திக்கிட்டுலாம் எந்த சாமியும் வந்து சொல்லாது. இறைவன் வந்து பார்த்தீங்கன்னா அமைதியானவன், தியானம் சொல்லுவான். இப்போ நான் கூட உங்ககிட்ட பேசணும் அப்படின்னா என்னோட அல்வாக்கில் வந்து நான் கண்ண மூடிட்டு தான் நான் பேசுவேன். எனக்கு வந்து தியானம் அமைதி தான் எனக்கு முக்கியம். அது எப்போ நான் ஆக்ரோஷமாகும்னா, இந்த அமாவாசை பௌர்ணமிக்கு அந்த பிரத்ஞாதேவி ஹோமங்கள் வரமாக கொட்டி ஹோமங்கள் பண்ணக்குள்ள அம்மா வந்து என்னோட ஐக்கியமாகி அப்பயும் பயங்கரமாக ஆடுவாள் ஒழிய, சந்தோஷமாக ஆடுவாள் ஒழிய பிறர் அழிக்க வைக்க மாட்டான். அவள் ஆடுவா, சந்தோஷத்தில் ஆடுவா, உற்சாகத்தில் ஆடுவா. அந்த 10 நிமிஷம் அம்மா என்னோட பூந்து ஆடுவா, அவ்வளோதான் ஒழிய. ஆனால் இறைவனை நம்ம வச்சுக்கிட்டு, உடம்புல வச்சுக்கிட்டு, இந்த தேகத்தில் வச்சுக்கிட்டு நம்ம பிறருக்கு வந்து கெடுமையே செய்யக்கூடாது. அதனால் ஒரு ஆன்மீகவாதியாக இருக்கட்டும், இல்லை அவன் ஏவல் பிள்ளை சூனியம் மந்திரவாதியாக இருக்கட்டும், நல்லதை மட்டும் செய்யுங்க, கெடுமையே செய்யாதீங்க. அது இந்த ஜென்மத்தில் பார்த்தீங்கன்னா எவ்வளோ பாவம் செஞ்சோம், பாவஞ்சோம் புண்ணியம் செஞ்சோமோ, அந்த புண்ணியம் செஞ்சோமோ பாவம் செஞ்சோமோ சொல்கிறதுக்கெலாம் ஒன்றும் இல்லை. இறைவனோட அருள் வந்து நல்ல முறையில் பயன்படுத்துங்க, கெட்ட வழியில் பயன்படுத்தாதீங்க. வருகின்ற பக்தருக்கு நல்ல முறையில் நம்ம வந்து உபதேசம் பண்ணணும். அதுக்கு வந்து அமைதி தான். இப்போ நானே கூட பார்த்தீங்கன்னா ஃபோனில் எப்படி இந்த அம்மா வாக்கு சொல்லலாம், ஃபோனில் எப்படி வாக்கு சொல்லுவாங்க, பேர் மட்டும் சொல்கிறான் போதும், வயசு சொன்னால் போதுங்கிறாங்களே, எப்படி அருள்வாக்கு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ஸ்அப்பில் பேச மாட்டேன், வாட்ஸ்அப்பில் பேச மாட்டேன். நான் வந்து ஃபோனை மட்டும் ஆன் பண்ணி வச்சுருவேன். நான் அம்மா வளைச்சி கண்ணை மூடி அவங்க பேரை கேட்டுட்டு வயசை கேட்டுட்டு கண்ணை மூடி தான் நான் பேசிகிட்டு இருப்பேன்.
அந்த தியான நிலையில தான் ஆணாகி பெண்ணாகி என் ஈஸ்வரனை வச்சுக்கிட்டு தான் நான் அம்மா வச்சுக்கிட்டு தான் தியான நிலையில தான் உங்கள் கேட்குற கேள்விக்கு நான் ஆன்சர் சொல்லுவேன். அது வந்து நானும் சொல்லல, அம்மா என்னோட உள்ள பூந்து மனசுக்குள்ள இருந்து சொல்ல வைப்பா. அது அப்படியே அமைதியாக சொல்லுவாள், தனிமையாக தான் சொல்லுவாள். 100 பேரை வச்சுக்கிட்டு 50 பேர்த்த வச்சுக்கிட்டுலாம் அந்தரங்க விஷயத்தையோ அவங்களுடைய குடும்ப விஷயத்தையோ நான் பேச மாட்டேன். எனக்கு அதில் பேசவும் எனக்கு விருப்பம் இல்லை. இங்கே தான் அருள்வாக்கு. அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்களா இருக்கட்டும், ஒரு முறை நேரில் வந்து இந்த அருள்வாக்கை நீங்கள் வந்து கேட்கலாம், அம்மாவுடைய பூஜையில் கலந்துக்கலாம். அதாவது அமாவாசை பகலில் பூஜை, பௌர்ணமி இரவில் பூஜை. அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க அம்மாட்ட வந்து நீங்கள் ஜாதக முறையிலேயே அருள்வாக்கு கேட்கலாம். உங்களுடைய மனசில் இருக்கிற பிரச்சனையை தீர்த்துக்கலாம். நான் வரவங்களை வந்து 10 நிமிஷத்தில் சொல்லுவேன், பார்த்தோன்னே சொல்லுவேன். ஒரு விஷயம் நான் பார்த்தேன். எனக்கு ஒரு விஷயம் என்னென்னா, எங்கே அருள்வாக்கு சொன்னாலும் சில இடத்துலாம் போய் நான் போய் பார்க்கணுன்னு ஒரு ஆசை வரும். எப்படி சொல்கிறாங்க மக்கள்லாம் என்ன நினைக்கிறாங்க, என்னை பற்றி நான் கேட்பேன் வெளியில். என்னை பற்றி நான் வெளியில் போய் ஆட்டோக்காரங்கள, பஸ்ஸில் போகிறவங்கள, மற்ற வெளியில் இருக்கவங்கலாம் இந்த பிரத்தியங்கிரா தேவி கோயிலுக்காரம்மா எப்படி சொல்கிறாங்க வாக்கு, சொல்கிறது கரெக்டாக இருக்கா, சொல்கிறது பலிக்குதா அப்படின்னு கேட்பேன். ஆனால் சில பேர் என்ன சொல்லுவாங்க, அந்த அம்மா என்னக்கா பார்த்தோன்னே பார்த்த மாதிரி சொல்கிறாங்க, மை இருக்குதோ தெரியல, மந்திரம் இருக்குதோ தெரியல, பார்த்தோன்னே எங்களை பார்த்தோன்னே அந்த அம்மா ஜாதகம் எல்லாத்தையும் சொல்கிறாங்களே அப்படின்னு ஒரு பக்கம் பேசுவாங்க. இன்னொரு பக்கம் என்ன சொல்லுவாங்க, அந்த அம்மா சொல்கிற வாக்கு பலிக்குது, அவங்க வந்து மனசில் வந்து அம்மா வந்து பேசுகிறா, அவங்க வந்து அம்மா வந்து பேசுகிறா, அவங்க வந்து சொல்கிற விதம்லாம் எங்களுக்கு கரெக்டாக இருக்குது. நாங்கள் ஜாதகத்தையே பார்த்தாலும் அம்மாட்ட போய் ஒரு வாக்கு எடுத்து நாங்கள் கல்யாணம் பண்ணுவோம், போர் தண்ணி ஊற்று போர் போடுறதுனாலும் அவங்க அம்மாட்ட போய் தான் கேட்போம். திருமணத்துக்கு எல்லாத்துக்குமே எல்லா விஷயங்களும் வீடு கட்டுவதற்கு, வீடு கட்டி நின்று போச்சுன்னா அதுக்கும் அம்மாட்ட தான் போவோம்னு சொல்லி அது சில விஷயம் நல்லா பேசுகிறாங்க. சில பேர் என்னையே சொல்லுவாங்க, இந்த அம்மா மை வச்சிருக்கிறதா தெரில, கொல்லிமலை மை வச்சிருக்கிறதா கேரளா மை வச்சிருக்கிறதா தெரில, அது என்னமோ தெரியல ஃபேமஸ் ஆகுது மைக்கு அந்த ஊர் அப்படி என்கிட்ட சொல்லுவாங்க, மை வச்சிருக்காங்கன்னு தெரில, பார்த்தவொடனே நம்ம சொல்கிறாங்க அருள்வாக்கு, அது எப்படி சொல்கிறாங்க, ஜாதகமே கொடுக்கல பேரை மட்டும் வச்சு எப்படி சொல்கிறாங்கன்னு சொல்லி என்னையே கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் சொல்லிருக்கிறேன். பிரத்யங்கா தேவி என்பவள் வந்து மைய மந்திரத்தை அழிக்கிறவ, தந்திரத்தை அழிக்கிறவ. அவகிட்ட இருந்து நான் மைய வச்சேன்னா என்னைய முதல் முடிப்பா, என்னைய முடிச்சுடுவா, என்னைய அம்மா முடிச்சுடுவா. அதனால் தயவுசெய்து இந்த வீடியோவை பார்க்குறவங்க கட்டாயம் வந்து மைய இல்லை, மந்திரம் இல்லை, தந்திரமும் இல்லை, இங்கே பொய்யும் கிடையாது, பொய் சொல்கிற அல்வாக்கும் கிடையாது. காசுக்காக பண்ணுறதா இந்த ஆலயமெல்லாம் இப்போ எங்கேயே போயிருக்கும், லட்ச லட்சமாக வாங்கியிருந்தா இந்த கோயிலெலாம் எங்கேயே போயிருக்கும். இதெல்லாம் தனிப்பட்டு பொண்ணாக இருந்து முயற்சி பண்ணி ஏழைங்ககிட்ட நான் காசு வாங்க மாட்டேன், இருக்கவங்ககிட்ட வாங்குவேன். அதுன்னு சொல்லுவேன், இருக்கவங்ககிட்ட வாங்குவேன். ஏழைங்ககிட்ட வந்து அம்மா எனக்கு வாக்கு சொல்லுவாங்க, காசே இல்லைம்பாங்க. சரிப்பா கேளுப்பா, நல்லா இருக்குமே செய்ப்பா அப்படிம்பேன். அதே பரிகாரம்மா ஏழை பொண்ணு வருது, சாப்பாட்டுக்கு வழியில் கல்யாணம் ஆகுனா நானே கல்யாணம் வைப்பேன். நானே நல்லா மாப்பிள்ளை பார்த்து கல்யாணம் வச்சிடலாம் 100க்கு மேலே. அதனால் இந்த ஆலயத்தில் திருமணங்கள் நடப்பது அம்மா மூலியமாக நான் பண்ணி வைப்பேன். அதே போல் வந்து எல்லா விஷயங்களுக்கும் நான் உதவி செய்வேன். அல்வாக்கு மட்டும் இல்லை, நல்ல காரியங்களுக்கு எல்லாத்துக்குமே நான் உதவி செய்வேன். அதனால் அந்த வீடியோ பார்க்குறவங்க தயவுசெய்து நல்ல வழியில் போங்க. இப்போ நான் என்கிட்டே வான்னு நான் சொல்லலை, தயவுசெய்து எங்கே நல்லா அல்வாக்கு சொல்கிறாங்களோ, நல்லா ஒரு உண்மையாக இருக்கோ, நல்லா மனசுக்கு திருப்தியாக இருக்குதோ அங்கே போங்க. குடும்பத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வருது கணவனுக்கும் மனைவிக்கும். ஏன்னா சில வீட்டில் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு போனாவே நீ கெட்டு போயிடுற, சாமி சாமின்னு அலையிற, சாமி சாமி வேறு பிடிங்கிட்டு இருக்கிறியா நீ, சாமி சாமி தான் கும்பிட்றேன்னு சொல்லி நிறையா வீட்டில் சண்டை நடக்குது. அது என்ன காரணம்னா, நான் பெண்களையும் சொல்லுவேன், எல்லா நாளுமே இறைவனுக்கு ஒரு நாள் எல்லாமே மாரியை கும்பிட்றோம், செல்லியை கும்பிட்றோம், காளியை கும்பிட்றோம், எருமைக்கடா வெட்டுறாங்க, ஆடு வெட்டுறாங்க, கோழி வெட்டுறாங்க, கறி சாப்பிட்றாங்க. கறி சாப்பிட்டு அந்த சாமி கரிச்சு படைக்கிறாங்க. அதனால் நிறைய பெண்கள் அப்படி நினைக்கிறாங்க, சுத்தமாக இருக்கணும் சுத்தமாக இருக்கணும்னு சொல்லிட்டு அவங்க கணவருக்கு வந்து நல்ல நாள் ஒரு பெருநாள் மாமிசம் அவங்க சாப்பிட்றாங்க, நீ சாப்பிடலன்னா நீ சாப்பிடாம இருக்கலாம். வரவங்க அவங்க வீட்டுக்காருக்கு என்ன பண்ணணும், குழந்தைங்களுக்கெல்லாம் சமைச்சு போடணும். இங்கே வரவங்க நிறைய பேர் தவறு பண்ணுறாங்க, அதான் சொல்லுவேன். அதனால் வந்து கோயில் பேர் கெட்டு போகுது. எதுக்காக சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து கணவருக்கு சாமி வந்து வேணான்னு சொல்லாது. எங்கள் வீட்டுக்காரர் ஆடு கட்டிங்கிறாரு, எங்கள் வீட்டுக்காரர் வந்து கோழி கறி சாப்பிட்றாரு, அவர் ஆசையாக கேட்குறாரு, ஒரு ஞாயிற்றுக்கிழமை நான் அன்றைக்கி அமாவாசைக்கு நான் கோயிலுக்கு வந்தாகணும், இல்லை பௌர்ணமிக்கு நான் வந்தாகணும், வீட்டில் பிரச்சனையாக இருக்கணும்னு சொல்கிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு சொல்லும் வார்த்தை, நானே கூட இருக்கேன்னா நான் சாப்பிட மாட்டேன். நான் சாப்பிட்டு 30 வருஷம் ஆச்சு, எந்த ஒரு இதுவுமே இல்லை, சைவத்தில் சுத்த சைவமாக இருக்கேன். அப்படிங்கும்போது நான் சமைச்சு தருவேன், என் பேர பிள்ளைங்களுக்கு தருவேன், என் மகளுக்கு தருவேன், வர்றவங்களுக்கு கூட நான் செஞ்சு கொடுப்பேன் ஒழிய, ஏன்னா நான் வந்து செஞ்சு கொடுப்பேன் ஒழிய நான் சாப்பிட மாட்டேன்.
ம் ம்.
ஏன்னா அந்த கண்ட்ரோல் எனக்கு மனசு கட்டுப்பாடு இருக்குது. அதனால் அந்த தொடமாட்டேன், நான் செய்ய மாட்டேன், தீண்டத்தகாது இதெல்லாம் கிடையாது. மனமே கோயில், மனமே இடுகாடு.
கோயில் கோயில்.
சுடுகாடு நினச்சா சுடுகாடு, மனமா கோயிலாக நினச்சா கோயில். என் மனசில் வந்து இறைவனுக்கு மட்டும்தான் இடம் உண்டு. அதனால் இந்த ஆட்டுக்கறி எனக்கு தொட்டா எனக்கு இதாயிரும், கோழிக்கறி சாப்பிட்டா தொட்டா எனக்கு இதாயிரும், அபச்சாரம் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. இது மக்களும் வேண்டி சாப்பிட்றாங்க விரும்பி, அவங்க விரும்பி சாப்பிட்ற செஞ்சு கொடுத்து சந்தோஷப்படுத்தணும் ஒரு தாய். அதான் விஷயம். ஒரு தாயாக இருக்கிறவ, ஒரு பெண்ணாக இருக்கிறவ, அவங்க என்ன கேட்குறாங்களோ அவங்களுக்கு வேண்டியதை சமைச்சு கொடுக்கலாம். நமக்கு பிரியப்பட்டால் நம்ம சாப்பிட்லாம், இல்லைன்னா விட்டுறலாம். ஆனால் நான் சமைக்கவே மாட்டேன், குடும்பத்தில் பிரச்சனை, நான் விரதமாக இருக்கேன், விரதமாக இருக்கேன்னு சொல்லி நிறையா குடும்பம் வந்து பிரிஞ்சு போச்சு. அப்போ ஆண்களுக்கு என்ன வெறுப்பு வருது? நீ கோயிலுக்கு போகாத, கோயிலுக்கு போனால் நான் சொல்கிறதில்ல, ஆனால் அவங்க மனைவி பண்ணுறதுக்கு சாயம்மா எதை சொல்லிடுவாங்க, சாயம்மா சொல்லிடுவாங்க, அடுத்து சாயம்மா பேச்சு கேட்டுட்டு ஆடுறீங்களான்னு சொல்லி சாயம்மா பேச்ச கேட்குறீங்களான்னு சொல்கிறாங்க. உண்மையாலுமே சொல்கிறேன், இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு நான் வந்து நல்ல விதமாக தான், குடும்பம் தான் ஃபஸ்ட்டு, முதல்ல குடும்பம். கணவனுக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிட்டு அப்புறம் ஆலயத்துக்கு வாங்க. முடிஞ்சு ரெண்டு பேரும் சேர்ந்து வாங்க. அவர் வேண்டான்னு சொன்னாருன்னா அமைதியாக இருந்துக்குங்க. ஃபோன் மூலியமாக என்கிட்ட கேளுங்க. ஃபோன் மூலியமாக என்கிட்ட கேளுன்னு சொல்லியிருக்கேன். அதனால் இந்த வீடியோ பார்க்குறவங்க நிறைய பேசலாம், ஆனால் எனக்கு பேச எனக்கு நேரம் இல்லை. ஏன்னா நானே அபிஷேகம் பண்ணணும், அலங்காரம் பண்ணணும், அதிகாலை பூஜை நடக்குது, மார்கழி மாதம் பூஜை நடக்குது, இங்கே வாக்கு வந்து உட்காந்துக்கிறாங்க, இதை பார்க்கணும். அதனால் இந்த வீடியோ போடணும்னு கூட எனக்கு தோணாது. ஆனால் இப்போ எப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, நிறையா சில விஷயங்கள்லாம் பார்க்கக்குள்ள என் மனசு கேட்க மாட்டேங்குது. அதனால் உங்களை வந்து நான் எல்லாத்தையும் நான் நேரில் பார்க்க முடியாது. இந்த வீடியோ மூலம் தான் நான் சொல்லணும்னு சொல்லி தான் இந்த வீடியோவை யூடியூப் ஆரம்பிச்சது. அதனால் தயவுசெய்து எல்லாரும் அம்மா பிரத்யங்கிராதேவி வழிபாடு செய்யுங்க. அதே மாதிரி ஆன்மீக வழிபாடு செய்யுங்க. எந்த ஆலயத்துக்கும் போய் ஆன்மீக வழிபாடு செய்யுங்க. மந்திரம் மையெல்லாம் நம்பாதீங்க தயவுசெய்து. மைய மந்திரத்தை நம்பினீங்கன்னா வீட்டில் இருக்க தெய்வம், கொஞ்சம் தெய்வம், குல தெய்வம், இஷ்ட தெய்வம் எல்லாமே வீடு விட்டு போயிடும். அந்த வீட்டில் உயிரிழப்பு மட்டும்தான் ஆகும். அதனால் தெய்வத்தை நாடுங்க, குறுக்கு வழி நமக்கு வேண்டாம். ஓம் சக்தி. கட் பண்ணிட்டியா?